பிணத்தின் மீது வீசி எறியப்பட்ட பணம், அநியாயமாக பறிபோன உயிர், பகீர் கிளப்பும் மர்மங்கள், பதைபதைக்கும் உறவினர்கள், நடந்தது என்ன? இதுதாங்க இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம்.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அதற்கு முன்பாக நீங்க ஒரு சின்ன வீடியோவை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அதற்கு பிறகு இந்த வீடியோவில் விரிவாக இந்த சம்பவம் தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்றேன்.
சிசிடி கேமரா பார்க்கணும் சார்.
இல்ல, நம்ம நடவடிக்கை மந்திரி சொல்றாரு, கொடுங்க, வாங்கிக்கோ, வாங்க, நீ வாங்க.
அந்த டீச்சரை கேட்கணும் சார்.
கேப்பம்மா, கேப்பம்மா.
குழந்தைங்களை ப்ரேயர் பண்ண சொல்லிட்டு என் பிள்ளை தூக்கி வந்துட்டான் சார் வெளில.
இங்க பாரு, மாமா சொல்றது கேளு, ஒரு நிமிஷம் கேளு. ஐயா ஒரு கொடுத்து வாங்க வாங்க.
நீ முடியுமா? நீ முடியுமா? விடு, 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 விடுப்பா.
வேணாம் சார்.
இரு, இரு, ஐயா பாத்துக்குவாங்க, ஐயா வாங்கி, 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 நீ வாங்கி பாப்பா, கொடு.
கலெக்டர் சொல்றாரு பாரு.
கலெக்டர் சொல்றாங்க பாரு.
சார்,
ஏம்மா, இருமா.
பண்ணா போய் நானும் போக மாட்டேன்.
வேற பள்ளிக்கூடத்துல அனுப்பு, வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா
நான் பேசிக்கிறேன்,
சரி பாத்துக்கலாம், சரி பாத்துக்கலாம்.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பேசிக்கிறேன்,
அந்த அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது
நான் பேசுறேன், நான் வரேன், இங்கதான்.
வந்து பேசு, வந்து பேசு.
என் பிள்ளையே போயிடுச்சு. எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம பிள்ளைய கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியாது.
அமைச்சர் பெருமகனாரும் அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மூன்று பேரும் அந்த பெற்றோரிடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அரசாங்கம் தந்த நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், உரிய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு அமைச்சர் பெருமகனார் சொல்றாரு. ஆனா அந்த பெற்றோரை பொறுத்த வரைக்கும் ஏதோ அமைச்சரிடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. அமைச்சரும் செக்கை கொடுத்துட்டு திரும்புறாரு. திரும்பின உடனே வந்து அந்த செக்கை அந்த சிறுமியினுடைய உடல் மீதே வந்து அந்த பெற்றோர் தூக்கி வீசி எறிகிறாங்க. உடனடியாக அந்த சிறுமியினுடைய தாத்தா அந்த செக்கை எடுக்கிறாங்க. அந்த சிறுமியினுடைய தாயார் சொல்லுவாங்க, மாமா இந்த பணம் எதுக்கு நமக்கு, கோடி கொடுத்தாலும் என் பெண் திரும்பி வந்து விடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர் கேட்பாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு குழந்தை மரணித்து விட்டது, அரசாங்கம் மரணத்துக்கு யார் காரணமா இருக்காங்களோ அவங்கள பிடிச்சி உள்ளதான் போடுவாங்க, விசாரணை தான் நடத்துவாங்க, விசாரணைக்கு பிறகு அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போறாங்க, நிவாரணம் கொடுக்கும் கவர்மெண்ட், இவ்வளவுதான் செய்ய முடியும். இதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இந்த பணம் அப்படின்னு தூக்கி எறிவது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அந்த பெற்றோர் ஒரு நியாயமான கோரிக்கை வைப்பது போல எனக்கு தெரிகிறது. என்ன கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அந்த பெற்றோரே சொல்றாங்க, நீங்க கேட்டு வாங்களேன்.
இவங்கெல்லாம் என்னடா பண்ண போறாங்க? இப்ப நீங்க பண்றீங்க.
சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, இப்ப சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன பண்றீங்க நீங்க? அந்த ஸ்கூலை ஈத்து முடியுங்களா?
இப்போ இப்ப
சீல் வைப்பீங்களா? சொல்லுங்க, நான் சொல்றேன். அந்த ஸ்கூலை ஈத்து முடியுங்களா?
இல்லம்மா, இப்போ இப்போ உங்க உங்க மகள் ரைட்,
கேமராலாம் கேளுங்க. சிசிடி கேமரா நான் பார்க்கணும், ஃபுட்டேஜ் பார்க்கணும். என் புள்ளைய தூக்கட சொன்னாங்கல்ல, ஊந்ததை பார்த்துருக்கணும்ல, ஊந்ததை நான் பார்க்கணும்.
சரிம்மா, உங்க
சிசிடி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும்.
என்ன சொல்றாங்க? அந்த பள்ளியை மூட சொல்றாங்க. எதற்கு? என் குழந்தைக்கு நேர்ந்த கதி வேற யாருக்குமே வந்து நேரக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னடா இது, ஒரு குழந்தை இறந்து விட்டதுனாலே ஒட்டுமொத்த பள்ளியும் இழுத்து மூடிவிட வேண்டியதுதானா அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பெற்றோர் ஏகப்பட்ட இந்த பள்ளிக்குள் இருக்கக்கூடிய இல்லை இந்த சம்பவத்தில் நிகழ்ந்த மர்மங்களை வரிசையாக அடுக்குகின்றார்கள். என்ன விஷயம் அப்படின்னு ஒண்ணு ஒன்னா பார்க்கலாமா? பழனிசாமி சிவசங்கரி இந்த தம்பதியினுடைய குழந்தை தான் லியா லட்சுமி. அந்த குழந்தைக்கு நான்கு வயது. சென்ட் மேரிஸ் பள்ளியில அவங்க எல்கேஜி படிக்கிறாங்க. வழக்கம் போல பள்ளிக்கு போயிருக்கிறாங்க. காலையில பதினோரு மணிக்கு இயற்கை உபாதை வருகிறது என்று சொல்லிட்டு குழந்தை சிறுநீர் கழிக்க போயிருக்கிறது. அதற்கு பிறகு அந்த குழந்தை பள்ளிக்கு திரும்பியே வரல. திடீர்னு எல்லா கிளாஸும் முடிஞ்சு பள்ளி விட போறாங்க. அப்பதான் குழந்தை எங்கன்னு தேடுறாங்க. அப்படி தேடுகின்ற பொழுதுதான் குழந்தை வந்து செப்டி டேங்கில் விழுந்து இறந்து விட்டு இருப்பதை அந்த பள்ளி நிர்வாகமானது கண்டுபிடிக்கிறது. காலையில பதினோரு மணிக்கு வெளியே போன குழந்தைய மூன்று மணிக்கு தேடுறாங்களாம். இவ்வளோ இடைப்பட்ட நேரத்துல வந்த லியா லட்சுமி எங்கே அப்படின்னு வகுப்பு ஆசிரியரும் தேடல, பள்ளி நிர்வாகமும் தேடல. அதையெல்லாம் தாண்டி ஆயாமார்கள் தான் வந்து குழந்தைக்கு பின்னாடி போவாங்க வருவாங்க. அந்த ஆயாவும் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உபாதைக்கு அந்த குழந்தையுடன் போல. ஸோ இந்த பள்ளி எவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்குது. என் குழந்தை உயிர் பறி போய் விட்டது. அந்த குழந்தை உயிர் பறி போனதுல ஏகப்பட்ட மர்மம் இருக்கிறது. ஆனால் இவ்வளோ அஜாக்கிரதையாக ஒரு பள்ளி நடக்கவே கூடாது. அரசாங்கம் என்ன சட்டம் போட்டிருக்குது? சின்ன குழந்தைகள் இயற்கை உபாதை கழிப்பதற்கு போனா ஒரு ஆயாமார்கள் கூடவே போகணும்னு சொல்றாங்க. ஆனா இவங்க ஏன் போல அப்படின்றது பெற்றோருடைய குற்றச்சாட்டு. அது மட்டும் கிடையாது, செப்டி டேங்க் ஆனது இத்து போய் இருந்திருக்கிறது, மேல மூடப்பட்ட மெட்டல் மூடி. இதை ஏன் இத்தனை ஆண்டு காலமாக கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, ஒரு இயற்கை உபாதை கழிப்பதற்கு கழிப்பிடத்துக்கு போனோம்னு வச்சுங்களேன், அந்த செப்டி டேங்க் மேல ஏறி தான் போனோமா, வேற வழி இல்லையா? குழந்தைகள்லாம் எப்படி ஏறி போவாங்க? அது மட்டும் கிடையாது, அந்த செப்டி டேங்கினுடைய மூடி இத்து போய் இருக்கிறது. அதை மறைப்பதற்கு ஒரு பிளாஸ்டிக் பை போட்டு மூடி இருக்கிறாங்களாம். இதெல்லாம் ஏன் பெற்றோர் சொல்றாங்கன்னா, தனியார் பள்ளி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் லேட்டா வந்தா ஃபைனு, லீவு போட்டா ஃபைனு, ஹோம்ஒர்க் எழுதலையா ஃபைனு, ஏமா உங்க அப்பா உங்க அம்மா கூட்டின்னு வரலையா ஃபைனு, தொட்டதுக்கெல்லாம் ஃபைனு, பீஸ் கட்டலையா வட்டிக்கு வட்டி, இப்படி ஏகப்பட்ட பீஸ் வாங்குறாங்க. காம்பவுண்டு சரியா இருக்காது, அதையெல்லாம் தாண்டி டாய்லெட் சரியா இருக்காது, செப்டி டேங்க் சரியா இருக்காது. அப்ப வாங்குற பணமெல்லாம் எங்க போகுது? கல்வி நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நாங்க உங்க பள்ளியில படிக்க வைக்கின்ற போது பள்ளி கட்டமைப்பும் சரியா இருக்கணுமா இல்லையா அப்படின்னு அந்த பெற்றோர் கேட்கிறாங்க. இது பொதுப்படையாக கேட்கக்கூடிய கேள்வி. ஆனா அந்த குழந்தையுடைய மரணத்துல நிறைய மர்மம் இருக்கிறது. இந்த குழந்தை பதினோரு மணிக்கு இயற்கை உபாதை கழிக்க போச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த இயற்கை உபாதை கழிப்பதற்கு இந்த குழந்தையால அந்த கழிப்பிடத்துக்கு போக முடியாதான். ஏன்னா பூட்டி இருக்குதாமே வழி. அதனால பூட்டப்பட்ட பகுதிக்கு பக்கத்துல கம்பி வேலி இருக்குமா, அந்த கம்பி வேலியில சின்னதா ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையை தாண்டி தான் அந்த குழந்தை அந்த செப்டி டேங்குக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை உபாதைக்கு போறதா இருந்தா இந்த பக்கம் கதவு திறந்துன்னு போயிருக்கணும், ஏன் அந்த ஓட்டை வழியா போகணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது, அந்த செப்டி டேங்க் மேல பாலோ பேனாவோ ஏதோ ஒன்று இருந்துதான், அதை எடுப்பதற்காக தான் இந்த குழந்தை அங்க போயிருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் பெற்றோர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பேனாவோ பாலோ ஏதோ ஒரு பொருளை அந்த குழந்தை எடுக்க போயிருக்குது அப்படின்னு சொல்ற நீங்க குழந்தை ஷூவை கழட்டி செப்டி டேங்க்கு கீழே வச்சுட்டு செப்டி டேங்க் மேலே ஏறுமா, ஏன் ஷூவோட ஏறாதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த குழந்தை செப்டி டேங்க்ல தான் விழுந்து இறந்தது அப்படிங்கிறீங்க. ஆனா அந்த குழந்தையினுடைய உடல்லையும் சரி, அதையெல்லாம் தாண்டி உடையிலும் சரி, செப்டி டேங்கில் இருக்கக்கூடிய கழிவுகள் எதுவும் இல்லை, உடை நனையவும் இல்லை, குழந்தை வீழ்ந்ததுக்கான காயங்களும் இல்லை, எப்படி செப்டி டேங்கில் தான் விழுந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்றதுக்கு பள்ளி நிர்வாகத்திடம் வந்து பதில் கிடையாது. அது மட்டும் இல்ல, செப்டி டேங்குக்குள்ள குழந்தை விழுந்துடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி அந்த தொலையை போய் பார்க்கின்ற போது ரொம்பவே சின்ன தொலையா இருக்குது, குழந்தையே அதுல விழவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க அந்த செப்டி டேங்கு உடைந்த அந்த சந்துல. அது மட்டும் கிடையாது, குழந்தை அந்த செப்டி டேங்க்ல விழுந்துடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தைய யாராவது மீட்டிருப்பாங்கல்ல, அப்படி மீட்டவங்க யாரு அவங்களே என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா குழந்தையே அந்த சந்துல உள்ள போகாதுன்னு போது அந்த குழந்தையை காப்பாற்ற அந்த சந்துக்குள்ள யார் போனது சொல்லுங்க? பெரிய மனுஷன் தான் போயிருப்பான். அப்போ இந்த சந்துல அந்த பெரிய மனிதன் அது உள்ள போய் எப்படி தூக்குனா அப்படின்றதும், தூக்கணும் உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சேறு இருக்குமில்ல, அவனை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பள்ளி நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் தான் போய் குழந்தை இல்லப்பா தேடுப்பான்னோ, எல்லாரும் தேடுகின்ற போது ஓட்டுநர் தான் சொன்னாரு, கழிவுநீர் தொட்டியில விழுந்து குழந்தை இறந்து விட்டிருக்கிறது, ஏன்னா ஷூ அங்கதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன பைப் எடுத்து தொழவுறாரு அந்த செப்டி டேங்கில். அப்படி தேடுகின்ற போது குழந்தையினுடைய சீருடை தெரிகிறது. அதற்கு பிறகுதான் இறங்கி எடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. குழந்தை ஒன்னே முக்கால் மணிக்கு விழுந்தது. நாங்கள் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துலேயே போய் குழந்தைய காப்பாத்திட்டோம். காப்பாத்திட்டு விரைவாக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனோம் அப்படின்னு பள்ளி நிர்வாகம் சொல்லுது. ஆனால் பெற்றோர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனீங்க, ஆனால் சிசிடிவி காட்சிகள் காட்டுகின்ற போது உங்க கார்ல தானே நீங்க கூட்டு போறீங்க, ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனேன்னு சொல்றீங்க, அப்ப பொய் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டாவது, என் பொண்ணு பாத்ரூமுக்கு தான் போச்சுன்னா பாத்ரூமுக்கு போற வழியில சிசிடிவி இருக்குல்ல, அதனுடைய காட்சிகளை எனக்கிட்ட காட்டுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற விஷயத்த காட்டுறீங்க, என் பொண்ணு வகுப்பறையில் இருக்கிற விஷயத்த காட்டுறீங்க, என் பொண்ணு கழிப்பிடத்துக்கு போகின்ற அந்த பாதையில் இருக்கக்கூடிய கேமராக்களை கொடுங்க. ஏன்னா பாத்ரூமுக்கு உள்ள கேமரா இருக்காது, ஆனா பாத்ரூம் போற வழியெல்லாம் கேமரா இருக்கும்ல, அதை காட்டுங்க. பாத்ரூம்ல தான் விழுந்து இறந்தது என்பதை நாங்க நம்பணும் என்பதற்காக பாத்ரூமை அப்பதான் உடைச்சிருக்கிறாங்களாம். குழந்தை தானா விழுந்து உடைஞ்ச மாதிரி இல்லவே இல்லையா, அந்த மூடி இத்து போயிருக்கிறது. அரசாங்கம் பார்வையிடாதா? இந்த பள்ளி நிர்வாகம் எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறது? இந்த பள்ளிக்கும் என்னுடைய வீடும் ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர் தான் இருக்கும். கூப்பிட்ட குரல் காதுல விழும். ஆனா என் குழந்தை தான் வீழ்ந்திருக்குது, என் வீடு எங்க இருக்குன்னு தெரியும். ஆனாலும் இந்த பள்ளி நிர்வாகம் எங்ககிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லல. முதல்ல குழந்தை ஒரு இடத்துல தவறி போச்சு, இல்ல ஆபத்துல சிக்கிடுச்சு அப்படின்னா பெற்றோருக்கு தான் தகவல் சொல்லுவாங்களாம். ஆனா பள்ளியில் இருக்கக்கூடிய மற்ற குழந்தையுடைய பெற்றோருக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டு கடைசியாக இந்த பெற்றோருக்கு தகவல் சொல்றாங்களாம். அது கூட கிடையாது. இந்த குழந்தையுடன் வந்து அவங்க பெரியம்மா குழந்தை ஒண்ணு படிக்குது, அந்த குழந்தைக்கு மெசேஜ் வந்திருக்குது. இவங்க தூங்கிருந்தவங்க பதை பதைக்க ஓடி போய் தன் குழந்தைய கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு போறாங்க. எப்போதும் அந்த பெரியம்மாவுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் பிள்ளைய கூப்பிடுறதுக்கு முன்பாக இந்த குழந்தைய தான் முதல்ல போய் கூப்பிடுவாங்களாம், லியா லட்சுமியை. அதனால லியா லட்சுமி எங்கே அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வகுப்புல போயிட்டு லியா லட்சுமி லியா லட்சுமின்னு கூப்பிடுறாங்களாம். ஆனா பள்ளிக்கூடமே விட்டுடுறாங்க. எதுக்கு விடுறாங்கன்றது அந்த ஆசிரியருக்கு தெரியும். இருந்தாலும் என்னை ஏமாத்துறாங்களாம். அப்படின்னா இந்த குழந்தையுடைய மரணத்தை எப்படியெல்லாம் மறைக்கிறாங்க. பிறகு சுத்தி முத்தி பார்க்கின்ற பொழுதுதான் குழந்தை செப்டி டேங்க்ல இருந்து விழுந்து அந்த குழந்தையை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த போன பெரியம்மா வந்து எந்த இடத்துல விழுந்தாங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியம்மா ஓடி போய் பார்க்குது. பார்க்கும் பொழுது அந்த இடத்துல குழந்தை விழுவதற்கான சாத்தியக்கூறே கிடையாது.
குழந்தைய இவங்க அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க. குழந்தைய அடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? நான்கு வயசாகிறது, எல்கேஜி படிக்கின்ற குழந்தை எதற்காக அடிச்சாங்க? உடனடியாக செப்டி டேங்க்ல விழுந்து இறக்கவே இல்லை, எனக்கு தெரியும், அதனால என் குழந்தை படிச்ச அந்த பள்ளியினுடைய அறையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையுடைய பெரியம்மா போயிட்டு பள்ளியினுடைய அறையை பார்க்குறாங்க. அங்கே அவங்களால எந்த தடையும் கண்டுபிடிக்க முடியலை. அதற்கு பிறகு என் பொண்ணோட பைய கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பைய திறந்து பார்க்குறாங்க. அப்படி திறந்து பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு மதிய உணவு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மதிய உணவு பாக்ஸை திறந்து பார்க்குறாங்க. அந்த பாக்ஸ் சுத்தமாக துடைக்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ள உணவே கொஞ்சம் கூட மிச்சமே இல்லை. உடனடியாக அந்த பெற்றோருக்கு சந்தேகம் வந்து விடுகிறது. என் குழந்தை சாப்பாட்டை இவ்வளவு சுத்தமா சாப்பிடாதே, எல்லா சாப்பாட்டையும் முழுமையாக சாப்பிட்டுட்டு கழுவுன மாதிரி இருக்கிறது, எப்போதும் கால் பங்கு தான் சாப்பிடும், மீதி அப்படியே தான் கொண்டு வரும். இது கண்டிப்பாக குழந்தை சாப்பிட்றதுக்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா விழுந்து விட்டுருக்கோம். ஆனா நீங்க ஒன்னே முக்கால் மணிக்கு தான் விழுந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு போய் தகவல் தெரிஞ்சு கொண்டு பிறகு உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு நீங்க எங்களை ஏமாத்துறீங்க, கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பெற்றோர் சாலை மறியல ஈடுபடுகின்றார்கள். பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மூச்சு குழலிலும் சரி, வயிற்றிலும் சரி, தொண்டை பகுதியிலும் சரி கழிவு நீர் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டத்தினுடைய முடிவு அது செப்டி டேங்க்ல தான் விழுந்திருக்குது, தண்ணியை குடிச்சதுனால தான் உயிரிழந்திருக்குது அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. இதுல பெற்றோருடைய இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, என் குழந்தையினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு அவ்வளோ விரைவாக வந்துடுச்சா? அப்போ செப்டி டேங்க்ல இருந்த தண்ணி தான் என்னுடைய குழந்தை குடிச்சுதா? உணவு செரிமானமானதுனால அதன் மூலமாக தொண்டையில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த கழிவு நீர் மாதிரி மாறி இருக்காதா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனடியாக மருத்துவமனையிலிருந்து குழந்தையினுடைய உடல்ல இருந்த தண்ணீரும் செப்டி டேங்கில் இருக்கக்கூடிய தண்ணீரும் இரண்டையும் ஆய்வகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்களாம். ஆய்வகத்துக்கு அனுப்பி முடிவு வருவதற்கு முன்பாக அந்த குழந்தை கழிவுநீர் தொட்டில் தான் விழுந்தது, அதுக்குள்ள தண்ணி இருக்குது, அது செப்டி டேங்க் தண்ணி தான் என்று ஏன் வெளியே விட்டீங்க? அதனால இந்த அரசாங்கம் இந்த பள்ளி நிர்வாகத்தை தானே காப்பாற்றுவதற்கு மருத்துவர்ல இருந்து ஒட்டுமொத்த அரசாங்க எந்திரமும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக இருக்குது. இப்படி அரசாங்கத்தையே வளைக்கக்கூடிய அந்த பள்ளி நிர்வாகம் அடுத்தடுத்து என்ன பண்ணும்? அதனால என் குழந்தையினுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த பள்ளியை இழுத்து மூடுங்க. இந்த குழந்தையினுடைய பெரியப்பா போய் ஸ்டேஷன்ல இந்த வழக்கை எப்படி பதிந்திருக்கிறீங்க, எஃப்ஐஆரை கொடுங்க அப்படின்னு கேட்டா, நீ ஏன் எஃப்ஐஆர் கேட்குற, குழந்தைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எஃப்ஐஆரே போடல அப்படின்னு வந்து இந்த குழந்தையினுடைய பெரியப்பா சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, என் குழந்தைக்கு என்ன நடந்தது என்று சொல்லிட்டு நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடாதா, நீ ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல் நிலையம் கூட உரிய பதிலை அளிக்க மறுக்கிறதா. அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி சிறையில் அடைக்கிறதுக்காக நீதிமன்றத்துக்கு கூட்டு போகிறாங்க. அதற்கு முன்பாக மருத்துவ பரிசோதனை செய்வாங்க. அப்படி மருத்துவ பரிசோதனை செய்கின்ற பொழுது பள்ளியினுடைய தாளாளர் அப்புறம் அந்த பள்ளியினுடைய முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் இருக்குதாம், பிபி. அதனால மருத்துவம் பார்த்துக்கிறாங்களாம். ஆனால் அந்த பள்ளி வகுப்பாசிரியர் மட்டுமே வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பத்தாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்களாம். அதற்கு பிறகு பள்ளி தாளாளர் பள்ளி முதல்வருக்கு மருத்துவம் அளிக்கப்பட்ட பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி அவங்களும் பத்தாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ இந்த பெற்றோருடைய எண்ணம்லாம் கேட்டீங்கன்னா, அரசாங்கம் இவங்களுக்கு வளைந்து கொடுக்கிறது, போராட்டம் பண்ணியும் வந்து அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கல, அவங்கள குற்றவாளி என்று சொல்றாங்களே கண்டி எதன் அடிப்படையில் கைது செய்திருக்காங்க, என்ன பிரிவு வழக்கு போடப்பட்டிருக்குது அப்படின்னு கூட சொல்லலைன்னா, குழந்தை இறந்த பெற்றோருக்கே வந்து பாத்தீங்கன்னா வழக்கு விவரம் தெரியலனா அப்போ இந்த பள்ளியினுடைய தலைமையில் இருக்கவங்கள இந்த அரசாங்கம் காப்பாற்றுறதா இல்லையா? அதனால இந்த பள்ளி செயல்படக்கூடாது அப்படின்னு அந்த பெற்றோருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு குழந்தை போச்சு, இனி எந்த குழந்தையும் போகக்கூடாது, இவங்க ரொம்ப அஜாக்கிரதையா இருக்காங்க, எல்லாவற்றிலும் பணம் பிடுங்குகின்றார்கள், பண பேயா இருக்கிறாங்க அப்படின்னு இந்த பெற்றோர் சொல்றாங்க. எனக்கு என்ன ஒரு அதிசயம்னு கேட்டீங்கன்னா, சிறுபான்மையர் பள்ளியில் இது போன்றது ஒரு அசம்பாவிதம் நடந்தா தொலைக்காட்சிகள் பேசவே பேசாது. ஆனால் என்னமோ தெரியல, தொடர்ந்து ரெண்டு நாளாக விக்கிரவாண்டியில் சென்ட் மேரிஸ் பள்ளியில் நடந்த சம்பவத்தை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. எதையோ திசை திருப்புவதற்காகத்தான் இந்த மேட்ரை போட்டுட்டாங்க, இந்த பள்ளிக்கூடத்தை பலி கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது எந்த விஷயமாக இருக்கும், எதை திசை திருப்புவதற்காக இந்த பள்ளி விஷயத்தை பற்றி பேசினாங்க? அதனால் உங்கள் கருத்தை பதிவிடுங்க. இந்த பள்ளி செயல்படணுமா மூடணுமா அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். நன்றி.